ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அளவு பிளவுஸில் வந்து ரொம்ப கரெக்டான அளவு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு blouse கட்டிங் அப்படின்னா கண்டி கண்டிப்பாக நமக்கு அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ணும்போதும் சரி சரி தைக்கும் போதும் சரி உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம அளவு பிளவுஸில் எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்றத சொல்கிறேன். ஒரு சிலர் என்ன பண்றாங்க, ஆம்ஹோல் உயரத்தையே வந்து மாத்தி வந்து அளவெடுக்கிறீங்க. அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. அதே மாதிரி செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதும் சில பேருக்கு என்ன எப்படி வந்து கரெக்டா எடுக்கிறது அப்படின்றதும் தெரியல. செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதுக்குமே நான் ரெண்டு டைப்ல இப்போ நான் வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க blouse வந்து பாத்தீங்கன்னா ஒரு அயன் ப்ளவுஸ் அயன் பண்ண பிளவுஸா வந்து எடுத்துக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அதை கரெக்டா நீட்டா வந்து எடுத்து விட்டுக்குங்க, சுருக்கம் இல்லாம எடுத்து விட்டுக்குங்க. பிளவுஸோடைய பேக் சைடு தான் நம்ம எப்பயுமே வந்து அளவெடுக்கணும். blouse அளவு எடுக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு டிப்ஸ் வந்து நான் சொல்றேன். இதே மாதிரி தான் எந்த பிளவுஸா இருந்தாலும் நீங்க வந்து அளவு எடுக்கணும். அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய சைஸ் இல்ல சின்ன சைஸ் தான் ஈஸியா இருக்கும். பெரிய சைஸ் blouse சில பேர் வந்து வாங்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க பயப்படவே தேவையில்லை. எல்லா சைஸ் பிளவுஸும் ஒரே மாதிரி தான் அளவெடுப்போம். மெஷர்மெண்ட் மட்டும்தான் பிளவுஸ்க்கு blouse மாறிட்டு இருக்குமே தவிர நமக்கு அளவெடுக்கிற மெத்தட் ஒரே மாதிரி தான் வரும். டிராயிங்கும் ஒரே மாதிரி தான் வந்து வரும். இப்போ நான் வந்து ஒரு லைனிங் blouse தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நீங்க கட்டிங் எடுக்கிறது லைனிங் blouse கட்டிங் பண்ணணும்னா லைனிங் blouse தான் கட்டிங் எடுக்கணுமான்னு கேட்டா இல்ல, ஒரு நார்மல் பிளவுஸ்லயும் நீங்க வந்து கட்டிங்காக அளவு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நார்மல் blouse கட்டிங் பண்றதுக்கு லைனிங் பிளவுஸ்ல இருந்தும் அளவு எடுத்துக்கலாம். பெருசா ஒன்றும் வித்தியாசம்லாம் எதுவும் நீங்க மாத்த வேண்டாம், மெஷர்மெண்ட் எதுவும் மாத்த தேவையும் இல்லை. ஓகே, இப்போ அளவு எடுக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் வந்து தேவை அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து blouse வந்து பாத்தீங்கன்னா பேக் சைடு நமக்கு ரைட் சைடு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இடுப்பு பகுதி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஷோல்டர் பகுதி இருக்க மாதிரி. இப்போ நான் என்ன டைரக்ஷன்ல எப்படி blouse வச்சிருக்கேனோ இதே மாதிரி நீங்க blouse வச்சுட்டு அளவு எடுத்து பாருங்க, உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து கரெக்டா வந்து வரும். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கிற அளவு அப்படின்றது பாத்தீங்கன்னா பின் உயரம் ஷோல்டர்ல இருந்து கீழே இடுப்பு வரைக்கும் இருக்கிற அளவு எடுத்துக்கணும். மேல ஷோல்டர்ல டேப் வச்சிருங்க. இப்போ நான் பாத்தீங்கன்னா கீழே எதுவும் இழுக்காம என்னுடைய மெஷர்மெண்ட் வந்து பாக்குறேன். பதினாலு இன்ச் வந்து வருது. இப்ப பதினாலு ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு இருக்கு. அப்ப அந்த ஒரு பாயிண்ட் சேர்த்து அளவு எடுக்கணுமான்னு கேட்டா கிடையாது. இந்த பிளவுஸோட மெஷர்மெண்ட் அப்படின்றது பதினாலு தான். பின் உயரம் வந்து இருக்கு, பேக் ஹைட் அப்படின்றது பதினாலு இருக்கு. இந்த பதினாலு அப்படின்ற அளவை வச்சு தான் நம்ம வந்து பேக் நெக்கோடைய அளவும் கண்டுபிடிப்போம், ஆம்ஹோல் உயரத்தையும் வந்து கண்டுபிடிப்போம். அதனால இது வந்து ஃபர்ஸ்ட் டிப்ஸ். நம்ம வந்து பின் உயரத்துல இருந்து தான் இப்ப பேக் நெக் வந்து எடுக்க போறோம். பதினாலு பிளவுஸோடைய பேக் ஹைட் வந்து இருக்கு. அதே பதினாலு பிளவுஸோடைய அதாவது கீழே, அதாவது நமக்கு இந்த நெக்கு வரு வருது பாருங்க, நெக்கோடைய சென்டர் வந்து எடுத்துக்குங்க. நம்ம இங்க எடுத்த பின் உயரம் பதினாலு இந்த சைடு வச்சுட்டு இப்ப நமக்கு அதாவது பதினாலு அப்படின்றது இங்கதான் வைக்கணும். சில பேர் அதை மாத்தியும் வந்து அளவு வந்து எடுக்கிறீங்க, அப்படி எடுக்கக்கூடாது. உங்களுடைய பிளவுஸோடைய பின் உயரம் எவ்வளவு இருக்கோ அதை தான் நீங்க இந்த இடத்துல வச்சுக்கணும். இப்ப நான் கீழே இடுப்பு பகுதியில பாத்தீங்கன்னா பதினாலு வச்சுட்டேன். டேப்பை நேரா வச்சுட்டு மேல இருந்து கீழே இந்த பிளவுஸோடைய பேக் நெக் எவ்வளவு வருதுன்னா எட்டே முக்கால் வந்து இருக்கு. இப்ப இந்த பிளவுஸோடைய பேக் நெக் அப்படின்றது எட்டே முக்கால் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இது வந்து ரெண்டாவது அளவு. மூணாவது அளவு அப்படின்றது பாத்தீங்கன்னா இப்ப பிளவுஸை நான் நகர்த்தி வைக்கிற மாதிரி உங்க பக்கமா வந்து கொஞ்சம் நகர்த்தி வச்சுக்குங்க.
இப்போ நம்ம மூணாவது அளவு எடுக்க போறோம். மூணாவது அளவு எடுக்கிறதுக்கும் நமக்கு என்ன தேவை? பின் உயரம் தான் வந்து தேவை. பின் உயரம் எவ்வளவு எடுத்தோம்? பதினாலு. நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இதுலதான் சில பேர் வந்து தப்பு பண்றீங்க. இப்ப பின் உயரம் பதினாலு அப்படின்னா இப்ப பதினாலு இங்க வச்சுக்கணும். இங்க வச்சுட்டு டேப்பை நேரா மேல விட்டுருங்க. இந்த லாஸ்ட் ஸ்டேஜில், அதாவது இங்க வரும்போது சில பேர் இப்படிலாம் நீங்க வச்சுட்டுலாம் நம்ம ஆம்ஹோல் உயரம் பார்க்க முடியாது. ஸ்லீவை வந்து இப்படி நேர் பண்ணிக்கிங்க. கையில சுருக்கம் வரும், அது பரவாயில்ல. நமக்கு இந்த சைடு நேரா கோடு மாதிரி வரணும். ஸ்ட்ரெயிட் லைன் வந்து இந்த பக்கம் இருக்கணும். இதுல பின் உயரம் பதினாலு அப்படின்றத இந்த பிளவுஸோடைய பின் உயரம் பதினாலு, அதை கீழே வச்சுட்டு டேப்பை நேரா வந்து மேலே வைக்கிறேன். மேலே வச்சுட்டு மேலே இருந்து கீழே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஆம்ஹோல் அந்த ரவுண்டு சைடு தையல் இருக்கு பாருங்க. அந்த நேர் உங்களுக்கு என்ன மெஷர்மெண்ட் வருதுன்னு வந்து பாருங்க. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் இருக்கு. நம்ம அஞ்சே முக்கால் ஒரு பாயிண்ட் அப்படின்றத அதை ரவுண்ட் பண்ணி ஆறுன்னு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சே முக்கால்னு வச்சு டிராயிங் வந்து பண்ணலாம். இது ரெண்டுல எந்த அளவு வேணாலும் ஆம்ஹோல் உயரத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணும்போது வரலைன்னா பாக்ஸை வந்து நம்ம அப் அண்ட் டவுன் வந்து பண்ணிக்கலாம். இப்ப பதினாலு இங்க தான் வச்சு இப்படி எடுக்கணும். இந்த பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்போ ஸ்லீவ்ல இருக்கு. ஸ்லீவ் லென்த் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் உயரமா இருக்கு. இதே ஹாஃப் ஸ்லீவும் வந்து இருக்கும். எப்படி இருந்தாலும் சரி ஆம்ஹோல் உயரம் எடுக்கிறது இப்படித்தான் எடுக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணிடுறீங்க, ஆம்ஹோல் உயரம் எடுக்க தெரியாம, அதாவது நான் வீடியோ கொடுத்தாலும் அதை பார்த்து சரியா பண்ண தெரியாம என்ன பண்ணிடுறீங்க, இப்படி டேப்பை வச்சுட்டு இந்த மாதிரி இப்படி மெஷர்மெண்ட் வந்து எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு எனக்கு இங்க வந்து மூணு தான் வருது, நாலு. இப்போ இது வந்து எல்போ ஸ்லீவ்ங்கிறனால கொஞ்சம் லென்த் அதிகமா இருக்கு. இதே இப்போ ஹாஃப் ஸ்லீவா வந்து இருக்கு அப்படின்னா இவ்வளவுதான் இருக்கும். டேப்பை இங்க வச்சுட்டு எனக்கு ஆம்ஹோல் உயரம் வந்து மூணு தான் வருது. இந்த மாதிரி நீங்க அளவு வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா சில பேர் இந்த மிஸ்டேக் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஆம்ஹோல் உயரம் எடுக்கிறது அப்படின்றது இங்க இருந்து இதுல வந்து எடுக்கக்கூடாது. இது ஹாஃப் ஸ்லீவ், எல்போ ஸ்லீவ், எது நீங்க ஃபுல் ஸ்லீவ் போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனா எப்படி ஆம்ஹோல் உயரம் எடுக்கணும் அப்படின்னா கீழே இருந்து மேல டேப் விடணும். இப்ப நம்ம பின் உயரம் பதினாலு அப்படின்னா பதினாலு நான் வந்து வச்சிருக்கேன். உங்களுக்கு பதிமூணு வருதா, நீங்க பதிமூணு வந்து வைங்க. பன்னெண்டு வந்தாலும் பன்னெண்டு வைங்க. உங்களுடைய உயரம் என்னவோ அதுதான் இங்க கீழே வந்து வைக்கணும். வச்சுட்டு டேப்பை நேரா மேல விட்டுறணும். இங்க வந்து இப்ப எல்போ ஸ்லீவுங்கிறதுனால டேப்புக்கு மேல ஸ்லீவ் வந்து இருக்கு. இதே ஹாஃப் ஸ்லீவ் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். அப்ப என்ன ஆகும், டேப்பு தான் மேல போகும், ஸ்லீவோட உயரம் கீழே தான் இருக்கும். சில பேர் வந்து நம்ம இது டேப்பு மேல எச்சா போகுது அப்படின்றனால இதை ஃபுல்லா விட்டுட்டு இங்க இருந்து இப்படி அளவு எடுத்துக்கிறது. இப்படி அளவு எடுக்காதீங்க, அது தப்பு. இது வந்து மெயின் ரெண்டாவது டிப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுதான். நம்ம வந்து பின் உயரத்துல இருந்து நீங்க வந்து எப்படி அளவெடுக்கிறீங்க அப்படின்னா இங்க வச்சு இப்படி அளவெடுக்காதீங்க, இது ஆம்ஹோல் உயரத்துக்கு தப்பு. நேரா வச்சுட்டு எந்த ஸ்லீவா இருந்தாலும் சரி இந்த இதை வந்து நேரா அந்த சைடை வந்து ஸ்ட்ரைட் பண்ணிருங்க. பண்ணிட்டு கீழே உங்களுடைய பின் உயரத்தை வச்சுட்டு உங்களுக்கு எந்த இடத்துல என்ன வருது, இந்த ஆம்ஹோல் இந்த தையல் கிட்ட எவ்வளவு வருதுன்னு பாத்துக்குங்க. இதுதான் நமக்கு ஆம்ஹோல் உயரம். இப்ப மூணு அளவு இதுல எடுத்துட்டோம். நாலாவது அளவு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுக்கணும். ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கும் போதுமே நம்ம கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து எடுக்கணும். இப்படி நல்லா நீட்டா அப்படி எடுத்துங்க. ஸ்லீவ்ல சுருக்கம் இருந்தா பரவாயில்ல.
இப்போ டேப் நீங்கள் வச்சுட்டு இதை அப்படியே இன்ச் பை இன்ச்சா ஒவ்வொரு இன்ச்சா தான் நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நகர்த்திட்டு வரணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டரை வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்கு. இப்போ நான் செக் பண்ண மாதிரி இன்ச் பை இன்ச்சா நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டில் எந்த மெஷர்மெண்ட்டும் மாறாது. பிளவுஸில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு சேம் அளவு அப்படியே வந்து வரும். சில பேர் என்ன பண்ணிடுறீங்கன்னா, நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்றதும் சொல்கிறேன். இந்த மாதிரி இப்படி மெஷர்மெண்ட் வைக்கும்போது இப்படி ஒவ்வொரு இன்ச்சுக்கு ஒவ்வொரு ஃபிங்கர் வைங்க. இப்போ நான் எப்படி நகர்த்துறேன்னு பாருங்க. இந்த மாதிரி புதுசாக இருக்கிறவங்களுக்கு இது புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ண ட்ரை பண்ண கண்டிப்பாக கரெக்டாக வரும். சில பேர் ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லூஸ் விட்டுறது, அதாவது டேப் வந்து இந்த ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தூக்கிக்கும். அப்புறம் இப்படியே நகர்த்துவீங்க, இதில் கொஞ்சம் லூஸ் வரும். லூஸ் வர வர என்னாகும், நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து அதிகமாக போகும். பிளவுஸில் இருக்கிற ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இந்த இப்படியே நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா, இப்போ எட்டரை எடுத்ததை நான் இது பண்ணி பார்க்கும்போது ஒன்பது ஒன்பதே கால் அந்த மாதிரி வந்து போகும். கொஞ்சம் லூஸ் விட்டாலும் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு அதிகமாகும். ஆம்ஹோல் ரவுண்டு அதிகமானா என்ன பிரச்சனை வரும், நமக்கு கை கிட்ட சுருக்கம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா கை சுருக்கத்தை குறைக்கிறதுக்கு தான் நம்ம எப்படியெல்லாம் கரெக்டாக கட்டிங் பண்ணணும் அப்படின்றது பாக்குறோம். அதையே நீங்க ஆம்ஹோல் ரவுண்டு அளவெடுக்கும் போதே நீங்க வந்து தப்பான அளவெடுத்துட்டீங்கன்னா நீங்க அந்த பிளவுஸ் தைச்சு போடும்போதும் சுருக்கம் ஸ்லீவு கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால இது வந்து பாத்தீங்கன்னா மூணாவது டிப்ஸ், நீங்க ஆம்ஹோல் ரவுண்டை ரொம்ப கச்சிதமா அளவெடுக்கணும். நான் சில பேருக்கு வந்து சொல்லியிருக்கேன், இப்போ நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நமக்கு எப்பயுமே செஸ்ட் ரவுண்ட்ல இருந்து நம்மளுடைய செஸ்ட் ரவுண்ட்ல இருந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச் ஒரு இன்ச் மைனஸ் ஆகி தான் ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் இது வந்து ஒரு சிலருக்கு மட்டும் ம கை மசில்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்போது, அதாவது இந்த இடத்துல சதப்பிடிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கு, பாடி கரெக்டாக இருக்கும், ஆனால் கை மட்டும் சிலருக்கு வந்து கொஞ்சம் குண்டா இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்ம செஸ்ட் ரவுண்டை விட அரை இன்ச் மைனஸ் ஆகி ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாவது டிப்ஸ். இது ரொம்ப முக்கியமான டிப்ஸ். சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஆம்ஹோல் ரவுண்டு அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னதான் பிளவுஸ் கரெக்டாக கட்டிங் பண்ணி ரொம்ப நீட்டாக ஸ்டிச்சிங் வந்து பண்ணாலும் சுருக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால இது வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றது செஸ்ட் ரவுண்டை விட முக்கால் இன்ச் அல்லது ஒரு இன்ச் கண்டிப்பா மைனஸ் ஆகும் எல்லாருக்கும். ஒரு சிலருக்கு செஸ்ட் வந்து சின்னதாக கரெக்டான மெஷர்மெண்ட்ல இருக்கும். ஆனா ஆம்ஹோல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு தேர்ட்டி ஃபோர் செஸ்ட் வந்து இருக்கு அப்படின்னா செஸ்ட் கரெக்டா இருக்கும். ஆர்ம்ஸ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மசில்ஸ் அதிகமா, சதப்பிடிப்பு அதிகமா, கொஞ்சம் கை கை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் குண்டா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும்தான் இந்த ஆம்ஹோல் ரவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாகும். அப்ப செஸ்ட் ரவுண்ட்ல இருந்து அரை இன்ச் மட்டும்தான் மைனஸ் ஆகும். நான் இதை ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் ஏன் சொல்றேன் அப்படின்னா புரியாதவங்களும் இதை கேட்கும்போது கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியும். நீங்க என்ன தப்பு பண்றீங்க அப்படின்றது நான் சொல்லும் போது உங்களுக்கு அது கண்டிப்பா புரியும். ஓகே, அதனால ஆம்ஹோல் ரவுண்ட் அப்படின்றதும் பிளவுஸ் நம்ம அளவெடுக்கும் போதும் ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தான். அதனால அதையும் நீங்க வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது ஷோல்டர். ஷோல்டர் எடுக்கும்போது பிளவுஸை இந்த டைரக்ஷன்ல வச்சுக்கோங்க.
என்ன டைரக்ஷன்லாம் ஏன் மாற்றி மாற்றி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ப்ளவுஸை இப்படியே வச்சுட்டு, இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்க, இப்படி வச்சுப்பாங்க. இப்படி வச்சுட்டு இப்படியே பின் உயரம் வந்து எடுப்பாங்க, இப்படியே ஆம்ஹோல் உயரம் எடுப்பாங்க, இப்படியே ஆம்ஹோல் ரவுண்ட் எடுப்பாங்க. அப்போ கை வாட்டம் அப்படின்றது நமக்கு கரெக்டாக வராது. எந்த ஒரு வேலை செய்யறதுக்கும் நமக்கு கை எந்த பக்கம் போனால் எப்படி நம்ம அதை கரெக்டாக பண்ண முடியும், அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வீட்லேயே எல்லா வேலையும் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்ம ப்ளவுஸ் அளவெடுக்கும் போதும் எந்த பக்கம் இருந்தால் நமக்கு அந்த கை வந்து கரெக்டாக வரும் அப்படின்றது. அதனாலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில அளவுகள் மாறும். அதனால தான் நம்மளுடைய கை வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பிளவுஸோட டைரக்ஷனை நம்ம மாற்றிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஷோல்டர் எடுக்கும்போது ப்ளவுஸை வந்து இப்போ நான் வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஷோல்டர் அளவு, ஷோல்டர் வந்து நீங்கள் பேக் சைடே வந்து எடுத்துக்கலாம், முன் பக்கம் தான் எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. ஷோல்டர் வந்து இப்படியே நேராக வச்சுட்டு இங்கேருந்து ஷோல்டர் எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்துக்குங்க. ரெண்டே கால் அப்படின்றது இந்த ப்ளவுஸோடைய ஷோல்டர் வந்து இருக்கு ரெடி அளவு. அதுக்கு மேலே நம்ம தையலுக்கு கட்டிங் பண்ணும்போது சேர்த்துக்கலாம். இந்த அளவு எடுத்ததுக்கு அப்புறம் அடுத்த அளவு, இது வந்து நாலாவது அளவு, ஷோல்டர் வந்து அஞ்சாவது அளவு. இப்போ நம்ம எடுக்க போகிறது ஆறாவது அளவு ஸ்லீவ் உடைய லென்த்து. இதுவும் பேக் சைடே வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் லென்த் எடுக்கிறதுக்கு ஸ்லீவை மட்டும் சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்குங்க. நான் வந்து எல்போ ஸ்லீவ் பண்ணுறேன். இது வந்து பத்து இன்ச் வந்து இருக்கு. ஆனால் கஸ்டமர் வந்து ஒரு அரை இன்ச் மைனஸ் பண்ணி கேட்டனால ஒன்பதில் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு இருக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பத்து இன்ச் வந்து ஸ்லீவ் லென்த் வந்து இருக்கு. இது வந்து ஸ்லீவ் லென்த், இதை ஈஸியாக எல்லாரும் எடுத்துருவீங்க. அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றதும் இதே மாதிரி தான் ஆறு இன்ச் வந்து இருக்கு, அதையுமே ஈஸியாக வந்து எடுத்துருவீங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அயன் பண்ணும்போது இங்கே துணி கொஞ்சம் உள்ள மடிஞ்சிருக்கும். அப்படி மடிச்சிருந்தா கூட இப்படி உள்ள கை விட்டு லைட்டாக இழுத்துட்டு நீங்கள் ஸ்லீவ் ரவுண்டு வந்து எடுங்க, ரொம்ப கரெக்டான ஸ்லீவ் ரவுண்டு கிடைக்கும்.